Taste Daily.
Vijay தூக்கி கொண்டாடுகிறார். நான் போய் கலந்து கொள்வதில் என்ன பிரச்சனைன்னு சொல்லிட்டு ரொம்ப இயல்பாக கடந்து போயிட்டு நீங்கள் அழகாக வந்து புத்தகத்தை வெளியிட்டு போயிருக்கலாம்ல. ஒரு மேடையில் ரெண்டு நட்சத்திரமாக உச்சபட்ச ரெண்டு கட்சி தலைவராக நீங்கள் ஜொலிச்சிருப்பீங்கல்ல. சமரச பாயசம் கிண்டுவதை எதிர்க்கிற நீங்கள் முருகனுக்கு மாநாடு எடுத்த திமுக, முருகனுக்கு வேலை எடுத்த உதயநிதி, அதற்கு பிறகு முருகனுடைய வேலை கையில் பிடித்த முதலமைச்சர் stalin, அவரோடு நீங்கள் முருகரை கையில் எடுத்து பழனி கோயிலுக்கு போனீங்களே, பாயசம் கிண்டவா? நீங்கள் அதானியோடு சேர்ந்து நீங்கள் பயணம் பண்ணி கொண்டே இருக்கிறீர்கள்னு நீங்க சொல்லிட்டாங்க. இப்படி பிஜேபியோடு இவர்கள் பயணம் பண்ணி கொண்டிருக்கிறார்கள், புரியுதுங்களா? பயத்தின் காரணமாக பிஜேபி திரும்ப எதிர்க்கிறீங்க தானே, அது உங்களுக்கு ஒத்து வராதுல்ல. அதை விட உங்களுக்கு என்ன கூட்டுன்னு தைரியமாக கேட்க சொல்லுங்க. நீங்க பாயசம் சாப்பிடல நான் ஒத்துக்கிறேன். அந்த பாயசத்தில் ஒரு கிளாஸ் வாங்கி முதல்ல குடிச்சது நீங்க தான், எனக்கு தெரியும்.
நீங்க சொல்வது போல விமர்சனங்களுக்கு நீங்க என்னென்ன குற்றச்சாட்டுகளை திருமாவளவனுக்கு எதிராக சொல்கிறீர்களோ அங்க திருமாவளவன் இருக்கிறார்.
சரி சரி,
ஆனால் தான் பேச வேண்டியதை ஆதவர்ஜுன் மூலமாக பேசுகிறார்னு ஏன் பார்க்க கூடாது?
சூப்பர். அப்போது stalin ஓட ஒப்புதலின் பேரில் தான் இங்கே வந்து மதத்தையும் பிரித்து பிளவாடக்கூடிய வார்த்தையை திமுகவுடைய அமைச்சர் பெருமக்கள் பேசினாங்க. மோடியை பீஸ் பீஸ் ஆக்கிருவன் பேசினதும் stalin ஓட ஒப்புதலோட தான். அப்படி எடுத்துக்கலாமா?
இல்லை, இது ஒரு விதண்டாவாதமான பதிலாக நான் பார்க்கிறேன்.
இல்லை, அப்படி இது விதண்டவாதம் கிடையாது சார்,
நான் இதுல எக்ஸாக்டா நான் எக்ஸாக்டா VCK ஒரு இன்னொரு தலைமையை உருவாக்குகிறது அப்படின்னு நீங்க சொல்றீங்க. அதாவது மக்கள் மத்தியில ஒரு காலம் உருவாக்குகிறது, ஓகே அப்படின்னு வச்சுக்கிட்டா கூட இரண்டாம் கட்ட தலைவர்கள்லாம் இருக்கிறாங்களே, இப்போ வந்து ஆதவர்ஜுனா அந்த இடத்த பிடிச்சிருவாரு அப்படின்றீங்க.
காலம் உருவாக்குகிறது, அவ்வளோதான். நேற்று வந்து உதயநிதி துணை முதலமைச்சர் ஆகும்பொழுது நடக்காதா?
I Tamil நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்த திரு rawther ibrahim அவர்கள். அவரிடம் தற்போது பேசுபொருளாக உள்ள அரசியல் நிகழ்வுகள் குறித்து பேச இருக்கிறோம். பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம் கோபி.
ஸோ தற்போது திருமாவளவன் VCK சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம், அம்பேத்கர் அவர்களினுடைய புத்தக வெளியீட்டு விழா. அந்த விழாவில் முன்னாடியே திருமாவளவன் கலந்துக்கிறதாக இருந்தது. ஆனால் விஜய் கலந்துக்கிறார் அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் பேச்சு எழுந்துருச்சு. ஸோ ஒரே மேடையில் திருமாவளவன் விஜயா. ஸோ அதற்கு இப்போதைய முடிவு திருமாவளவன் பங்கேற்கல அப்படிங்கிறது. இதற்குள்ள நிறைய விஷயங்கள் கற்பிக்கிறாங்க அப்படின்றது விசிகவினுடைய பார்வையாக இருக்குது. வன்னியரசு இன்னைக்கு கூட சொல்றார், திமுகவினுடைய நெருக்கடியால் தான் திருமாவளவன் வந்து கலந்துக்கல அப்படின்னு ஒரு உள்நோக்கம் கற்பிக்கிறாங்க அப்படின்னு சொல்றாரு.
ம்
நீங்களும் அப்படிதான் பார்க்குறீங்களா? இல்லை அவர் சொல்ற விளக்கங்கள், அவர் என்ன சொல்றாருன்னா, இப்போ அவருக்கு பதவி தான் முக்கியம், திமுக கூட இருந்தால் பதவி முக்கியம், ஸோ அதனால தான் வந்து நாங்கள் இப்போ இருக்கோம்னு நீங்கள் சொல்கிறீங்க.
கூடுதலாக என்ன கூடுதலாக கூடுதலாக வேற என்ன சொன்னார்? ஆ
பதவி தான் முக்கியம் அப்படின்னா ரெண்டாயிரத்தி மூணுலேயே வந்து இப்போ அப்போதைய திமுக தலைவர் சொன்ன பேச்சை கேட்டுட்டு இருந்தா எங்களுக்கு பதவி கிடைச்சிருக்கான கொள்கை தான் முக்கியம்னு வெளியே வந்தவங்க நாங்க அப்படின்னு சொன்னாரு.
ம்
கூடுதல் பாயிண்டா சொன்னது விஜய் வைக்கிச்சு என்ன சொல்றாரு அப்படின்னா, சமரச பாயாசம் கிண்டுகிற ஒருவரோடு மேடையை பகிர்ந்து கொள்ள விரும்பவில்லை அப்படின்னு தான் THIRUMAVALAVAN சொன்னாரு. இதுல போய் கலந்துக்க மாட்டேன் அப்படின்லாம் அவர் சொல்லல, இந்த இப்படிதான் சொன்னாருன்னு சொல்லி அந்த சமரச பாயாசம் அந்த இதுதான் போயிட்டு இருக்கு இப்போ.
ம் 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 ம்
ஸோ சமூக வலைதளங்கள்ல அதுவும் இப்போ பேசு பொருளாக இருக்கு, சமரச பாயாசம்.
சோத்தை தவிர இவங்களுக்கு எதுவுமே தெரியாது போட்டுக்கல. ஒரு ஆள் என்னடான்னா சாம்பார் கருவாடு குழம்புன்றாரு. ஒரு ஆள் லண்டன் போயிட்டு கேட்ரிங் காலேஜ் முடிச்சுட்டு வந்த மாதிரி வந்து சாம்பார் ரசம் தயிர்னாரு. இப்போ இவங்க வந்து பாயாசம், கரெக்டுங்களா? சரி, நான் என்ன கேட்குறேன், சமரச பாயாசம் கிண்டுபவர்களோடு நாங்கள் கலந்து கொள்ள தயாராக இல்லைனாக்கா ஆதவர்ஜுன் அப்போ ஆதவர்ஜுன் கலந்துக்கிறாருன்னா என்ன அர்த்தம்?
ம் மேடையை
உங்களோடு நீங்கள் திமுகவோடு கொத்தடிமையாக சமரசம் செய்து விட்டீர்கள், நான் தன்மானத்தோடு சமரசம் செய்யாமல் எல்லோருக்குமான தலைவன் அம்பேத்கரை தூக்கி கொண்டாடிய விஜயோடு நான் மேடை ஏறுகிறேன், அதான் அர்த்தம். காலம் வந்து எல்லோருக்கும் ஒரு பெரிய வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கவே கொடுக்காது. அப்படி ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும் பொழுது அந்த வாய்ப்பை அழகாக பற்றி கொள்பவன் தான் தலைவனாக நாளைக்கு வர முடியும். அப்படி இரு சேர ரெண்டு பேருக்கு ஒரே நேரத்தில் ஒரு வாய்ப்பை கொடுத்தது ஒன்று THIRUMAVALAVAN, ஒன்று விஜய். இதில் THIRUMAVALAVAN அந்த வாய்ப்பை வந்து தெரிந்தே தவறவிட்டு நாளைக்கு வருத்தப்படுவார் எதிர்காலத்தில். அந்த வாய்ப்பை சரியாக பயன்பற்றி பற்றி கொண்டார் விஜய். காலம் இங்கே ஒரு எப்பயுமே புரிஞ்சுங்க கோபி, காலம் கால சுழற்சிக்கு ஏற்ப ஒரு தலைவனை காலமே தேர்ந்தெடுக்கும். அப்படி தேர்ந்தெடுக்கப்பட்ட தலைவன் தான் பார்த்தீங்கன்னாக்கா எம்ஜிஆர். அதுக்கு பிறகு அப்படி தேர்ந்தெடுக்கப்பட்டு அதன் மூலமாக வழிவந்த நபர் தான் பார்த்தீங்கன்னா ஜெயலலிதா. ஜெயலலிதா வந்து நீங்கள் அடித்து முடிய பிடிச்சி இறக்கி இழுத்து விட்டதுக்கு பிறகும் காலம் தேர்ந்தெடுத்துச்சு. விஜயகாந்தை அப்படி தான் தேர்ந்தெடுத்துச்சு. திருமாவையும் அப்படித்தான் ஒரு காலத்தில் தேர்ந்தெடுத்தது. இந்த பக்கம் ராமதாஸையும் தேர்ந்தெடுத்தது. இன்றைக்கு ஒவ்வொரு தலைவர்களாக அவர்கள் பணியை சிறப்பாக செஞ்சுக்கிட்டே வந்தால் அடுத்து இன்னொரு தலைவனுக்கு அங்கே தேவையே இல்லை, வேலையே இல்லை, காலம் தேர்ந்தெடுக்காது. இன்றைக்கு இவர்கள் எல்லோரும் எல்ல ஏதோ ஒரு விஷயத்தில் லேக் ஆகிட்டு இப்படி அமைதியாக கடந்து போக போக மீண்டும் காலம் ஒருத்தரை தேர்வு பண்ணி தலைவனாக கொண்டு வந்து நிப்பாட்டுது விஜய். ஸோ கால ஓட்டத்திற்கு ஏற்ப அந்த விஷயத்தை பற்றி கொண்டு எவன் அந்த விஷயத்தில் கரெக்டாக ட்ராவல் பண்ணி போறீங்களோ அவர் தான் நாளைக்கு பெரிய தலைவராக வர முடியும். ரொம்ப சிம்பிளாக புரிஞ்சிடலாமே. ஒரே ஒரு புத்தக நிகழ்வு, நாங்கள் தான் அம்பேத்கரை தூக்கி கொண்டாடினோம், விஜய் தூக்கி கொண்டாடுகிறார், நான் போய் கலந்து கொள்வதில் என்ன பிரச்சனைன்னு சொல்லிட்டு ரொம்ப இயல்பாக கடந்து போயிட்டு நீங்கள் அழகாக வந்து புத்தகத்தை வெளியிட்டு போயிருக்கலாம்ல. ஒரு மேடையில் ரெண்டு நட்சத்திரமாக உச்சபட்ச ரெண்டு கட்சி தலைவராக நீங்கள் ஜொலிச்சிருப்பீங்கல்ல. இன்னைக்கு உங்களுக்கான வாய்ப்பும் வந்து நீங்களே விட்டுட்டீங்கல்ல.
இல்லை, அதை தான் அவங்க சொல்கிற பாயிண்ட்டை பாருங்க. இப்போ சமரச பாயாசம் அவர் எதை வச்சு சொல்கிறாருன்னா, ஒரு கையில் அரசியலமைப்பு சட்டத்தை தூக்கிட்டு இருக்கிறாரு, இன்னொரு கையில் பகவத்கீதையை தூக்கிட்டு இருக்கிறாரு.
ம் ம்
ரெண்டுத்துக்கும் அது எப்படி வந்து ஒத்து போகுன்ற பாயிண்ட் ஆஃப் வியூல தான் அதை வச்சு தான் அவங்க அவர் சமரச பாயாசம்ன்றாரு. இன்னொரு பக்கம் சொல்ல போனால் முன்னாடி ஆல்ரெடி ஒன்று பேசியிருந்தார் அவர் ஸ்டேஜில் பேசும்போது, பாசிசம் பாயாசம்னு சொல்லி அந்த பேசின விஷயம், அதில் எங்களெல்லாம் வந்து அப்பா அதை பாசிசத்துக்கு எதிராக பேசுபவர்களையும் நீங்கள் சொல்கிறீங்களான்ற மாதிரியும் புரிஞ்சுக்கப்பட்டது.
சரி.
ஸோ அந்த பேசிஸ்லேயும் ஒரு கோபம் இருந்திருக்கும் அவங்களுக்கு. ஸோ அதனால் வந்துட்டு இந்த மாதிரியான சில முரண்பாடுகள் VCK தரப்புலேருந்து பார்க்கும்போது, ஸோ அதுக்கான ஒரு விளக்கமோ ஒரு பதிலோ இல்லை அதுக்கான ஒரு முடிவு தானே இது.
ம் சொல்லிடுவோம் சொல்லிடுவோம்.
ஒரே மேடையில் முடியாதுன்னு.
இல்லை, நான் சொல்லிடுறேன் நான் சமரச பாயாசம் கிண்டக்கூடிய விஜயோடு நாங்கள் போக மாட்டோம். காரணம், ஒரு கையில் பகவத்கீதை, ஒரு கையில் இந்திய அரசியலமைப்பு சட்டம், அம்பேத்கருடைய சட்டத்தை வச்சிருக்கிறார், சட்ட புத்தகத்தைன்றீங்க.
ம்
ஒரு கையில் சட்ட புத்தகமும் இன்னொரு கையில் பகவத்கீதையை மட்டும் விஜய் வைக்கல, குரானையும் வச்சிருந்தாரு, பைபிளையும் வச்சிருந்தார். எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்கணும்ன்ற அந்த ஒரு நீதியின் அடிப்படையில் வந்து விஜய் அவர்கள் அதை கையில் வச்சிருந்தார். ஒன்று. ரெண்டாவது, நீங்க சொல்றீங்க சமரச பாயாசம் கிண்டுகிறார், நாங்கள் அதனால வந்து போக விரும்பவே இல்லை அப்படின்ற மாதிரி சொல்றீங்க இல்லையா? விஜய் அவர்கள் சமரச பாயாசம் கிண்டுறதுனால தான் நான் வந்து இதை வந்து எதிர்க்கிறேன்னு சொல்றீங்கல்ல. சமரச பாயசம் கிண்டுவதை எதிர்க்கிற நீங்கள் முருகனுக்கு மாநாடு எடுத்த திமுக, முருகனுக்கு வேலை எடுத்த உதயநிதி, அதற்கு பிறகு முருகனுடைய வேலை கையில் பிடித்த முதலமைச்சர் stalin, அவரோடு நீங்கள் முருகனை கையில் எடுத்து பழனி கோயிலுக்கு போனீங்களே, பாயசம் கிண்டவா? நீங்க தான் சொன்னீங்க இப்பெல்லாம் முருகனை நம்ம கடவுள்னு சொல்றாங்க, அந்த முருகனை வந்து நம்ம கடவுள்னு சொல்றாங்க, அந்த அந்த வழுக்குப்பாறையின் மீது கால் வைத்தால் கூட அதை கொண்டு போய் நம்மளை சனாதனத்தில் விட்டுவிடும் சொல்லிட்டு நீங்க பாயாசம் கிண்டீங்களா, விஜய் கிண்டுறாரா? சொல்ல சொல்லுங்க. நீங்கள் முருகர் கோயிலுக்கு போவது கடவுள் பக்தி, பகவத்கீதையையே அவர் ஒரு ஒரு பெரும் சமூகம் ஏற்றுக்கொண்ட ஒரு புத்தகத்தை கையில் வைத்திருப்பது உங்களுக்கு பாயாசம், கரெக்டுங்களா? அதானே சொல்ல வரீங்க. அப்ப நீங்க ஏன் கோயிலுக்கு போனீங்க? முப்பது வருஷமா கோயிலுக்கே போகல, ஏன் போனீங்க? திமுக போக சொல்லிச்சா? நாங்களாம் வந்து பிஜேபி வேலை எடுத்த மாதிரி நாங்கள் வேலை எடுத்து விட்டோம், எங்களை மட்டும் கழுவி கழுவி ஊத்துறாங்க, நீயும் போயிட்டு நாங்கள் கூட்டணி ஐக்கியமாக்கலாம் வாப்பான்னு சொல்லி சொன்னாங்களா? எதுக்கு சார் போனீங்க? பாயசம் கிண்டவா, பாயசம் வாங்கி குடிக்கவா, இல்லை சமரச பொங்கல் கொடுப்பாங்கன்னு வாங்கி சாப்பிட போனீங்களா? நீங்க இப்படியெல்லாம் ம்
இல்லை, ஒரே மேடையில் பங்கேற்றுட்டா ஒருவேளை இப்போ அடுத்து கூட்டணி அப்படின்னு நிறைய விஷயம் பேசிட்டு இருக்கிறாங்க இல்லைங்களா, அதுக்கு கூடுதல் வலு சேர்க்கிற மாதிரி ஆயிடும்ன்ற ஒரு பார்வையும் இருக்கு இல்லையா? ஸோ அதனால கூட சரி வேண்டாம், தேவையில்லாத பேச்சுக்களுக்கு இடம் கொடுக்க வேண்டாம்னு கூட நினைச்சிருக்கலாம்ல திமுக, அதனால சொல்லி கூட போகாம இருக்கலாம்ல அப்படின்னு.
அப்போ கடைசி வரைக்கும் பிஜேபியோட கை கோர்த்து கொண்டு சுத்தக்கூடிய திமுகவோட நீங்கள் கம்முன்னு போத்திக்கிட்டே இருக்க போறீங்க, அப்படி தானே? இன்றைக்கு அதானி விவகாரம் எங்கே வரைக்கும் சார் எதிர்வச்சிருக்கு சார்? கூட்டணி கட்சிகளோடு சேர்ந்து ஆளுநர் தேநீர் விருந்தை நாங்கள் புறக்கணிக்கிறோம்னு சொன்னாங்க. ஆனால் உங்களை புறக்கணிச்சுட்டு இவங்க டீ டீ குடிக்க ஆளுநர் மாளிகைக்கு போன கோஷ்டா போன கோஷ்டி தான் திமுக கோஷ்டி, கரெக்டுங்களா? இப்போது நிர்மலா சீதாராமன் சந்தித்தது யார் சார்? கே என் நேரும் தங்கம் தென்னரசும். அதானியை சபரிசன் லீலா பேலஸில் வச்சு சந்திச்சாருன்னு அண்ணாமலை இல்லைன்னு போகிறதுக்கு முன்னாடி குற்றச்சாட்டு சொல்லிட்டு போயிட்டாரு, பதில் வரல. இன்னைக்கு அதை குறித்து ராமதாஸ் கேள்வி கேட்டால் உங்களுக்கு வந்து வேலை இல்லைன்றீங்க, எடப்பாடி கேள்வி கேட்டால் மதிக்க மாட்டேன்றீங்க. ஆனால் ஒட்டு மொத்தமாக நீங்கள் அவரை பின்னாடியே சுற்றிக்கிட்டு இருக்கிறீங்க, கரெக்டுங்களா? நீங்கள் பிஜேபியோடு இணக்கமாக போய் கொண்டிருக்கீர்கள், அதை பார்த்து கொண்டு அண்ணன் திரும்ப அமைதியாக போய்கிட்டு இருக்கிறீங்க. ராகுலுக்கும் பிரியங்கா காந்திக்கும் இந்த விஷயம் தர தகவல் தெரிவிக்கப்பட்டு அவங்களை உச்சபட்ச கோபத்தில் இருக்கிறாங்க. நீங்கள் பேசுறது இங்கே எப்படி பேசுறீங்க? விமானம் இல்லாமல் கூட வந்து மோடி பயணம் பண்ணி விடுவார், அதானி இல்லாமல் பயணம் பண்ண மாட்டார். அதுவே முட்டாள்தனம். விமானம் இல்லாமல் யார் போவா? ஒன்று. ரெண்டாவது, ரைமிங்கா பைத்தியகரமான வாக்கியம்லாம் ஒத்துக்க முடியாது சார், ப்ராக்டிக்கலாக பேசுங்க, புரியுதுங்களா?
இல்லை, அது ஒரு வாக்கியமாக ரைமிங்காக சொல்றது தான். ம்
சரி, நீங்கள் அதானியோடு சேர்ந்து நீங்கள் பயணம் பண்ணி கொண்டே இருக்கிறீர்கள்னு நீங்கள் சொல்லிட்டாங்க. இப்படி பிஜேபியோடு இவர்கள் பயணம் பண்ணி கொண்டிருக்கிறார்கள், புரியுதுங்களா? பயத்தின் காரணமாக பிஜேபியோடு மீது இருக்கு. ஏன்னா இவர்கள் மீது அவ்வளவு ஊழல் குற்றச்சாட்டு இருக்குது, அவ்வளோ வழக்கு இருக்குது, அவ்வளோ வழக்கு வாங்கி வச்சிருக்கீங்க. ஸோ நீங்கள் அவங்க பின்னாடி போறீங்களா? இதற்கு திரும்ப அவருடைய நிலைப்பாடு என்ன சார்? இதை சொல்ல சொல்லுங்கள் சார். பாயசங்கன்றாங்கன்னு சொல்கிறாங்கல்ல, அதானிக்கும் திமுகவிற்கும் தொடர்பு இல்லைன்னு இங்கே சொல்லட்டும் பார்ப்போம். திரும்ப சொல்லுங்க. கேள்வி கேட்பாரா? முதல்ல ராமதாஸ் கேள்வி கேட்டார்ல, நீங்கள் கேள்வி கேளுங்க சார். நீங்கள் பிஜேபி எதிர்க்கிற ஆள் தானே?
இல்லை, இதில் ம்
இல்லை இல்லை பிஜேபி திரும்ப எதிர்க்கிறீங்க தானே?
அது உங்களுக்கு ஒத்து வராதுல்ல. அதை விட உங்களுக்கு என்ன கூட்டுன்னு தைரியமாக கேட்க சொல்லுங்கள். நீங்கள் பாயசம் சாப்பிடல நான் ஒத்துக்கிறேன். அந்த பாயசத்தில் ஒரு கிளாஸ் வாங்கி முதல்ல குடிச்சது நீங்கள் தான் எனக்கு தெரிஞ்சு தெரிஞ்சுப்படி நீங்கள் விஜய் குறை சொல்கிறீங்க, அப்படி தானே? சரி வாங்க பார்த்துக்கலாம்.
இல்லை, இந்த இதில் ஒரு சின்ன விஷயம் சார், கவனிக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம் என்னென்னா, திருமாவளவன் இதில் பங்கேற்கலை, ஆனால் இதில் ஆதவ் அர்ஜுன் முக்கிய பங்காற்றுகிறார்.
ம் ம் ம்
ஓகே, இது ஒன்று எடுத்துக்கலாம். இன்னொரு பக்கம் திருமாவளவன் திமுகவை பெருசாக விமர்சிக்கலை அப்படின்ற ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ இருக்கும்போது திரும்பவும் இப்போது ஆதவ் அர்ஜுன் ஒரு விஷயம் பேசியிருக்கிறாரு.
ம்
இந்த மழை வெள்ள பாதிப்புகள் அப்படின்ற அந்த இதில் ஒரு உள்ளாட்சி தேர்தல் வந்துச்சுன்னா திமுக அது அந்தந்த பகுதிகளுக்குன்னு ஒரு பொறுப்பு அமைச்சர் நியமித்து அவ்வளோ துரிதமாக செயல்படுறீங்க, அவ்வளோ ஃபுல் ஃபோர்ஸோடு செயல்படுறீங்க, அந்த வேகத்தை இதில் காட்டலை அப்படின்னு சொல்லி விமர்சிக்கிறார்.
ம் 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 ம்
ஸோ ஒருவேளை இங்கே வந்து திருமாவளவன் பேசல ஆதவ் அர்ஜுன் பேசுகிறார் அப்படிங்கிறத வந்து திருமாவளவனோட அனுமதி இல்லாமல் ஆதவ் அர்ஜுன் ஒரு விசிகாவினுடைய ஒரு பிரதிநிதியாக இதை பேசிட்டு வரா அப்படின்னா கேள்விக்குறிதான்.
ம்
அப்போ திருமாவளவன் நீங்கள் சொல்வது போல விமர்சனங்களுக்கு நீங்கள் என்னென்ன குற்றச்சாட்டுகள்லாம் திருமாவளவனுக்கு எதிராக சொல்கிறீர்களோ அங்கே திருமாவளவன் இருக்கிறார்.
சரி சரி ஆ
ஆனால் தான் பேச வேண்டியதை ஆதவ் அர்ஜுன் மூலமாக பேசுகிறார்னு ஏன் பார்க்கக்கூடாது?
சூப்பர். அப்போ திருமாவோட திருமாவளவனோட அனுமதி இல்லாமல் ஆதவ் அர்ஜுன் பேசியிருக்க வாய்ப்பு இல்லை, கரெக்டுங்களா?
ம்
அப்படி தானே சொல்கிறீங்க. அப்போ முதலமைச்சர் stalin ஓட அனுமதி இல்லாமல் நீ எஸ்சி தானேன்னு பேசியிருக்க வாய்ப்பு இல்லை, ஓசி தானேன்னு பேசியிருக்க வாய்ப்பு இல்லை, அம்மாவுக்கு ஆயிரம் பொண்ணுக்கு ஆயிரம் பவுடர் பூசிக்கன்னு சொல்லி பேசியிருக்க வாய்ப்பு இல்லை, ஓஷி வாய்ப்பில்லை, கரெக்டுங்களா?
ம்
மலமல்லும் சமூகம் வாய்ப்பில்லை, நாய்கடி மேட்ரு வாய்ப்பில்லை, கோமுத்ரா வாய்ப்பில்லை. அப்போது stalin ஓட ஒப்புதலின் பேரில் தான் இங்கே வந்து மதத்தையும் பிரித்து பிளவாடக்கூடிய வார்த்தையை திமுகவுடைய அமைச்சர் பெருமக்கள் பேசினாங்க. மோடியை பீஸ் பீஸ் ஆக்கிருவன் பேசினதும் stalin உடைய ஒப்புதலோட தான். அப்படி எடுத்துக்கலாமா?
இல்லை, இது ஒரு விதண்டாவாதமான பதிலாக நான் பார்க்கிறேன்.
இல்லை, அப்படி இது விதண்டவாதம் கிடையாது சார்.
நான் இதில் எக்ஸாக்டா நான் எக்ஸாக்டா விசிகாவினுடைய கட்டமைப்பு, அவர்களுடைய இப்போ கடந்த சில மாதங்களாக அவர்களுடைய நகர்வுகள், இதை பேஸ் பண்ணி நான் கேட்குறேன்.
ஆ ஸோ அப்போ விசிகாவிட்ட கட்டமைப்பு இருக்குது, திமுக கட்டமைப்பு இல்லை. அப்போ தாந்தோணித்தனமாக அவங்க பேசியிருக்காங்க, அப்படி தானே அர்த்தம்
நான் எந்த விஷயத்துக்காக சொல்றேன்றது சார்.
சார்? நான் ரொம்ப சிம்பிளாக புரிய வச்சிடறேன் சார்.
ம்
ஆதவ் அர்ஜுன் மக்கள் நலன் சார்ந்து மக்களுக்காக தைரியமாக திராணியோடு முதுகெலும்போடு பேசுகிறார். அவருக்கு வந்து அவர்கிட்ட பெருமளவான பணம் இருக்கிறது, பெருமளவான அடையாளம் இருக்கிறது. அவர்தான் வந்து விசிகாவுடைய அந்த மாநாடை நடத்தினார் நமக்கு தெரியும். அப்படி இருக்கிற பட்சத்தில் அவர் தைரியமாக மக்கள் பிரச்சனையை பேசுகிறார் அந்த இடத்துல. அப்போ காலம் விசிகாவில் இன்னொரு தலைவரை உருவாக்குதுன்னு அர்த்தம்.
ம்
புரிஞ்சுங்களா? இவ்வளவுதான். நீங்கள் இப்படி தான் ரொம்ப சிம்பிளாக புரிஞ்சுக்கணும். ஒன்று, மக்களுக்காக களத்தில் நில்லுங்க, நிக்காட்டி உங்களை காலம் புறம் தள்ளும். திருமாவளவன் சொல்றாருல, அத்துமீறு அடங்கம் ஒரு திமிரு எழு திரும்பி அடின்றீங்கல்ல, யாருக்கு இதெல்லாம்? உங்களுக்கு கிடையாது. அப்போ நீங்கள் ரொம்ப சிம்பிள் சார். இந்த விஷயத்தை கூட நீங்கள் வந்து கடந்து போய் ஒரு புத்தக வெளியீடு நான் போய் வெளியிட்டு வரேன்னு கூட சொல்கிறதுக்கு உங்களுக்கு உரிமை இல்லை. பாயாசம் பாசிசரம் அளந்து விடுறீங்கனாக்கா அதே மேடையில் எப்படி ஆதவ் அர்ஜுன் கலந்துக்கிறாரு? எப்படி சார் கலந்துக்கிறாரு?
ம்
அப்போ இது வந்து உங்களுக்கு புரிஞ்சுக்கோங்க. ஒன்று, ஆதவ் அர்ஜுன் ஒரு முடிவு எடுத்துட்டார், மக்களுக்காக நிற்பதில் சமரசம் கிடையாதுன்னு முடிவு எடுத்துட்டார், நிற்கிறார். உங்களுக்கு திமுகவோடு மட்டும்தான் சமரசம்னு போயிட்டீங்க, நிற்கலை, அவ்வளோதான். Very simple.
VCK ஒரு இன்னொரு தலைமையை உருவாக்குகிறது அப்படின்னு நீங்க சொல்றீங்க. அதாவது மக்கள் மத்தியில ஒரு காலம் உருவாக்குகிறது, ஓகே அப்படின்னு வச்சுக்கிட்டா கூட இரண்டாம் கட்ட தலைவர்கள்லாம் இருக்கிறாங்களே, இப்போ வந்து ஆதவ் அர்ஜுனா அந்த இடத்த பிடிச்சிருவாரு அப்படின்றீங்களா?
காலம் உருவாக்குகிறது, அவ்வளோதான். நேற்று வந்து உதயநிதி துணை முதலமைச்சர் ஆகும்பொழுது நடக்காதா? இரண்டாம் கட்ட தலைவர் துரைமுருகன் தானே அங்கே தூக்கி கொண்டு வந்து உதயநிதி உட்கார வச்சாங்கல்ல. காலம் எதை வேணுமானாலும் செய்யும் சார்.
ஸோ இதெல்லாம் பேஸ் பண்ணி பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தாறு கூட்டணி, நான் ஃபைனலாக இந்த விஷயம் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன், எப்படி இருக்க போகிறது?
ம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கூட்டணி எதை சார்ந்து போகும்னாக்கா, மெயின் ரோல் நேற்று தான் வந்தார்னாலுமே மெயின் ரோல் வந்து விஜய் ப்ளே பண்ணுறாரு. திமுக, அதிமுக, அதை தாண்டி பிஜேபி, இதை மூணும் தாண்டி விஜயோடைய ஒரு தனி பெரும்பான்மையாக நின்று அவர் ஒரு கூட்டணி ஃபார்ம் பண்ண போகிறாரா, இல்லை அவர் வந்து அதிமுகவோடு கைகோர்க்க போகிறாரா, அப்படி ஒரு கூட்டணி வாய்ப்பு அமைகிறதுக்கான வாய்ப்பு இருக்கா? இப்படி தான் மும்முனை போட்டி தான். நான்கு முனை போட்டின்றதே வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வந்து அண்ணனை பெருசாக கணக்கில் வச்சுக்க வேணாம்.
சீமான் அவர்கிட்ட கூட இப்போ ஒரு ட்விஸ்ட் இருக்குது.
ஆமாம் ஆமாம்,
விஜய் வந்து செஞ்சது பாராட்டுக்குரியதுன்னு பேசியிருக்காரு, விமர்சித்தவர் இப்போ பாராட்டி இருக்கிறாரு.
அடி அப்படி அடி எப்படி சார், பாராட்டி தான் ஆகணும். தேவையில்லாமல் பேசி பேசி கூடாரம் காலி ஆகுது பொழுது இப்போ இருந்து சமரசமாக போனாலும் ஏதோ கொஞ்சமாவது, ஏன்னா மறுபடியும் மூணு சதவீதத்தை தாண்ட மாட்டோம்ன்றது அவர் தெரிஞ்சு போச்சு. எட்டுலேருந்து மூணாக மாறிட்டோம்னு, அதுவும் இல்லாமல் முச்சந்திக்கு போயிடக்கூடாதுன்றதுக்காக அவர் வராருன்னு வச்சுங்க. வரட்டும், திருந்தி வந்தால் நல்ல விஷயம் தான், அதை வந்து எனக்கு பிரச்சனை கிடையாது. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு விஜய் யாரோடு கூட்டணி சேர போகிறார், விஜயோடு யாரெல்லாம் போகிறாங்க? பாட்டாளி மக்கள் கட்சி வருதா? பிஜேபியோட கூட்டணி இருந்த எத்தனை கட்சிகள் நாளைக்கு விஜய் நோக்கி வரும்னு சொல்ல முடியாது.
அவர் பண்ண, ஆனால் விஜய் நீங்கள் இவ்வளோ இதுவாக சொல்கிறீங்க, பட் அவர் அந்த நிவாரணம் கொடுத்தது ரொம்ப விமர்சனத்துக்கு உள்ளாயிருக்கு.
என்ன சார் ஆயிருக்கு?
பாதிக்கப்பட்ட மக்களை அங்கே போய் தான் சந்திச்சிருக்கணும்.
ம்
அவருடைய இங்கே அலுவலகத்துக்கு இங்கே கூப்பிட்டு இங்கே பனையூரில் கூப்பிட்டு கொடுத்தது அப்படிங்கிறது வந்து சரிதானே? ஆக்சுவலி பாதிக்கப்பட்ட மக்களை அவங்க இடத்துல போய் சந்திச்சு அவங்களுடைய கவலைகள் எல்லாம் கேட்டு அதற்கு ஒரு ஆறுதல் சொல்லி அப்படி பண்ணியிருந்தா தானே அது சரியானது.
ம் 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 சரி சார். அரசியல்வாதிகள் செய்ய வேண்டிய வேலை மக்களை சந்திப்பதா, பிரஸ்ஸை சந்திப்பதா?
ரெண்டுமே தானே.
மெயின் பிரச்சனைன்னு வரும் பொழுது
மக்களை சந்திக்கணும், அதற்கு உரிய விமர்சனங்களுக்கு பதில் சொல்ல பிரஸ்ஸை சந்திக்கணும்.
ஸோ மக்களை சந்திப்பதற்கான வேலையை விஜய் செய்தாரா இல்லையா? விஜய் வந்து செய்கிறது எலக்ட் பாலிடிக்ஸ் கிடையாது, பொலைட் பாலிடிக்ஸ். நீங்கள் விஜயை வந்து நீங்கள் உதயநிதியாக நினச்சிட்டீங்க போல் இருக்கு, போனாக்கா ஐநூறு பேர் கூட வரமாட்டான்ட்டு. விஜய் அவர்கள் உச்சபட்ச நட்சத்திரம்.
அதுக்கு சொன்ன காரணம்லாம் போனால் கூட்டம் சேர்ந்துரும் அப்படின்னு சொல்கிறதெல்லாம் வந்து இல்லை சேரல, ஓகே.
சேராதா? நீங்கள் சேராதுன்னு சொல்லுவீங்களா?
ஆனால் இங்கே மக்களை சந்திக்கிறதுக்கு சந்திக்கிறதை விட இப்படியான ஒரு காரணத்தை கொண்டுட்டு வர்றதுன்றது பாதிக்கப்பட்ட மக்கள் தரப்புலேருந்து ஏற்றுக்குவாங்களான்றது இருக்குல்ல.
ம் மேற்கொண்டு பாதிப்பை ஏற்படுத்திடும்ன்றதையும் மக்கள் புரிஞ்சு வச்சிருக்கிறாங்க. விஜய் வந்து சந்தித்த மக்கள் எல்லோரும் அதை தான் சொல்கிறாங்க. நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்க. விஜய் உச்ச உச்ச நட்சத்திரம் ஒத்துக்கிறீங்களா இல்லையா?
கண்டிப்பாக
ஒரு ஷூட்டிங் ஸ்பாட்டில் அவரை பார்க்க லட்சக்கணக்கில் கூட்டம் கூடி ஒரு பஸ் மேலே நின்று கை காமிச்சார் பார்த்தீங்களா? அப்போ விஜய் ஒரு இடத்துக்கு வராருன்னு சொல்லும் பொழுது பாதிக்கப்பட்ட நபரை தாண்டியும் அந்த பகுதியில் இருக்க பெருவாரியான மக்கள் கூடுவார்கள். அப்போ யார் பாதிக்கப்பட்டா உண்மையாலுமே யாருக்கு பாதிக்கப்படலன்னு தெரியாது. அந்த இடத்துல வந்து ஃபோட்டோ எடுக்கணும், அந்த இடத்துல அவர் கூட நிற்கணுன்றதுக்காக ஒரு கூட்டம் கூடும். என்ன நோக்கத்திற்காக வந்தாரோ அந்த நோக்கம் சிதைவடையும். இதை தாண்டி பாதிப்பை தாண்டி இப்படி ஒரு கூட்ட நெரிசல் ஏற்பட்டு அதில் ஒரு பாதிப்பு உண்டாக்கிட்டா விஜய் வந்ததுனாலன்னு ஒரு பேர் வந்துடும். இதெல்லாம் இல்லாமல் ரொம்ப சிம்பிளாக சொல்கிறேன் சார். ஒரு அரசாங்கம் செய்ததை விட, ஒரு அரசாங்கத்தில் இருந்து கொண்டு ஒரு முதலமைச்சர் செய்ததை விட விஜய் அதிகமாக செஞ்சிருக்கிறார். முதலமைச்சர் செஞ்சது ஒரு ஒரு குடும்பத்துக்கு ரெண்டாயிரம் ரூபாய், விஜய் அவர்கள் ஒரு குடும்பத்திற்கு செஞ்சது நாலாயிரம் ரூபாய். ரெண்டுத்தையும் நீங்கள் பொருத்தி பாருங்கள். இதில் முக்கியமான குறிப்பு, விஜய் உழைச்ச காசை வந்து கொடுத்துருக்காரு. முதலமைச்சர் அவர் கை காசு வந்து கொடுக்காம அரசாங்க பணம், நம்ம பணத்தை தான் எடுத்து கொடுத்துருக்காரு. ரெண்டுக்கும் பொருத்தி பாருங்கள். போக வரதுக்கு பஸ்ஸு, அதுக்கும் இவர் தான் கூப்பிட்டு வர்றாரு. வந்தோடனே சாப்பாடு, தண்ணி எல்லாமே காசு சார். இதை தாண்டி ஒரு மாதத்துக்கான மளிகை பொருட்கள், வேட்டி சட்டை, ஒவ்வொரு குடும்பத்திற்கும் நாலாயிரம் செலவு பண்ணியிருக்காரு. ஒவ்வொரு மாவட்ட ரீதியாக எங்கெல்லாம் அதிக பாதிக்கப்பட்டிருக்காங்க லிஸ்ட் எடுங்க, அடுத்தடுத்து ஒவ்வொரு பகுதியாக நம்ம போய் கொடுக்கணும், களத்தில் போய் இறங்கி வேலை செய்யுங்கன்னு சொல்லியிருக்கிறார். பொழுது நீங்கள் விஜய் நேரடியாக களத்திற்கு வந்து மக்கள் இன்னும் பழகி அதை வந்து பெரிய க்ரௌடு கூடி அதை வந்து பெரிய கூட்ட நெரிசல் ஏற்படாமல் ஏற்படுவதற்கு குறைஞ்சபட்சம் ஒரு ஒரு வருஷமாக தான் ஆகும். அப்படி இருக்கும் பொழுது இன்றைக்கி இருக்க கள சூழலில் இப்படி போய் ஏற்கனவே ஒரு பாதிப்புக்கு உள்ளாகப்பட்ட இடத்துல இன்னொரு பாதிப்பு வர வேண்டாம்ன்றதுக்காக ரொம்ப சட்டிலாக அழகாக கை கையாண்டிருக்காரு. இதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஒன்று நீங்கள் செய்ய இல்லை செய்கிறவனை நல்லா செஞ்சிருக்கேன்னா சொல்லிட்டு போகணும். நீங்கள் இதை ஒரு விமர்சனமாக நீங்கள் பேசுனீங்கனாக்கா விஜய் செய்ய வேண்டிய தார்மீக பொறுப்பும் கடமையும் விஜய்க்கு இருக்கா, இல்லை வந்து இங்கே ஆளுங்க ரெண்டு முதலமைச்சருக்கு இருக்கா? இவங்களுக்கு தான் சார் இருக்கு. உங்களுக்கு தான் ஓட்டு போட்டு உங்களை தான் பொறுப்பில் உட்காரிச்சு உங்கள்கிட்ட தான் எங்களுடைய வரி பணத்தை கொடுத்து வைக்கிறோம். எதுக்கு கொடுத்து வைக்கிறோம்னா இந்த மாதிரி ஒரு அவசர சூழல் வரும்போது கொடுக்க தான் கொடுத்து வைக்கிறோம். புரியுதுங்களா? அப்படி இருக்கும்போது நீங்கள் தான் செய்ய வேண்டிய கடமை இருக்கு. விஜய் எங்கே வந்து நின்று ஒரு மாவட்ட ஆட்சியர் நீங்கள் வாங்க, ஒரு கலெக்டர் இங்கே வாங்க, ஒரு தாசில்தார் இங்கே வாங்க, இந்த வேலை செய்யுங்கன்னு சொன்னால் செய்வாரா? இவர் சொன்னதான் செய்வாங்க. ஆனால் இவங்க சொன்னாலும் செய்யறதுக்கு வக்கு இல்லாமல் தான் ஊர் நாரி நச நஷ்டு போயிட்டு இருக்கும் பொழுது விஜய் கரெக்டாக முறையில் போயிட்டு இருக்காரு. எப்போ எதை செய்யணுமோ செய்வார். பாருங்க, நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல எவ்வளோ பேர் நெருக்கடி சந்திப்பீங்கன்னு பாருங்க.
ஓகேங்க சார். ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம் அடுத்தடுத்து நடக்கப் போகும் நிகழ்வுகளையும் தற்போது வரை நடந்த நிகழ்வுகள் குறித்த உங்களோட பார்வைகளையும் கருத்துக்களையும் எங்களோடும் எங்கள் மூலமாக மக்களோடு பகிர்ந்து கேட்டதுக்கு ரொம்ப நன்றிங்க சார்.
நன்றி கோபால்.